انشاءاللہ اولائیک اللذین انعم اللہ علیہم اولائیک اللذین او انعم اللہ علیہم انعم اللہ علیہم اللہ والا رسیہ پٹھا ورگل یاری لرند اللہ من النبیئین نبی مارکڑم مرند من ذریعت آدم آدم اڈیہ سندھ دیگلی لرند ومن اومی من حملنا معنوح கப்பலில் சுமந்த கூட்டத்துடைய சந்ததியில் இருந்து இப்ராஹிம் இப்ராஹிமின் சந்ததியில் இருந்து ஒ இஸ்ராயில் இஸ்ராயிலின் சந்ததியில் இருந்து யாருக்கெல்லாம் நாம் நேர் வழி அளித்தோமோ யாரையெல்லாம் நாம் தேர்ந்தெடுத்தோமோ ஆதமிலிருந்து கடைசி சமூகம் வரை இருக்கக்கூடிய எல்லா முக்மீன்களுடைய தன்மையுமெல்லாம் சொல்லுகிறான் ரஹ்மான் அவர்களுக்கு முன்னால் ரஹ்மானுடைய வசனங்கள் ஓதி காமிக்கப்பட்டால் அவர்கள் பணிந்து சுஜூதில் விழுவார்கள் அழுதவர்களாக என்ன செய்யப்பட்டால் வசனம் ஓதப்பட்டால் மின் தாங்க முடியாமல் சுஜூதில் அழுவான் இன்றைக்காவது நினைவு இருக்கிறதா கேமூல் லைலிலே இமாம் துவாவை தவிர இன்றைக்காவது நாம் அழுத நிகழ்வு குரானை ஊதி யாருக்காவது நினைவு இருக்கிறதா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாவிற்காக அழக்கூடிய அழுகை நரகத்திலிருந்து ஒருவரை பாதுகாக்கும் இந்த கண்ணீர் சொட்டுகள் நரகத்திலிருந்து அவரை பாதுகாக்கும் அல்லாஹுடைய தூது சொன்னார்கள் அரிசி ஏழு பேருக்கு நிழல் அதிலே ஒருவர் இருந்து அல்லாஹவை நினைத்தால் அழுவார் ஒரு மும்மினை தனிமை அறையில் செலுத்தினால் அல்லாவிடத்திலே அழுவான் ஒரு மும்மின் அல்லாதவனை தனிமை அறையில் செலுத்தினால் பாவங்களை செய்வான் நஃ்சல் முத்தும இன்னாவை சுமப்பவர்களை தனிமை அறையில் செலுத்தினால் அல்லாஹ்வுடைய அருக்கொடையால் அழுவான் நஃ்சு முத்தும சுமக்காதவர்களை தனிமை அறையில் செலுத்தினால் பாவங்களை செய்வான் தூதர் ஓதி நிகழ்வுகள் ஏராளம் மஸ்ஊத் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதரே குரான் உங்களுக்கு இறக்கப்பட்டது நான் எப்படி ஓதுவது பிறர் ஓதுவதை நான் கேட்க விரும்புகிறேன் ஓதினார்கள் வசனம் நபியே நாளை வறுமையில் ஒவ்வொரு சமூகத்திடமிருந்தும் சாட்சியாளர்களை கொண்டு வந்து உங்களை உங்களுடைய சமூகத்திற்கு சாட்சியாளராக ஆக்கும் பொழுது எப்படி இருக்கும் பொறுப்பை உணர்ந்து தூதர் அழுதார்கள் அல்லாஹைய தூதர் ஆயிஷா எல்லா எல்லாத்திலே அனுமதி கேட்டார்கள் ஒரு இரவில் ஆயிஷா என்னை விட்டுவிடு அல்லாஹுவை நான் வணங்க வேண்டும் இந்த இரவு என்னிருந்து கொஞ்சம் ஒதுங்கி விடு அல்லாவை வணங்க வேண்டும் நின்றார்கள் நின்று ஓதினார்கள் குரானை அழுதார்கள் அவர்களுடைய தாடி நனைந்தது அவர்களுடைய கண்ணம் நனைந்தது அவர்கள் உட்கார்ந்தார்கள் அவர்களுடைய தொடை நடந்த நனைந்தது அந்த இடமெல்லாம் கண்ணீரால் சூழ்ந்து விட்டது இதுவரை அழுதார்கள் காலை பிலால் அதான் சொல்ல வரும் بلال <سؤال> کہتا را اللہ وڑی تودر ہے تب کی اڑکی اڑکی رکھلا افلاکور عبدن شکورا بلال <سؤال> اللہ ورکنن ریول لڑیانا ہاہ وینڈاما بلال ہے ان رئی رئی اند ایر و اللہ قرآن وڑی وسنت ایرکی ران اندہ وسنت ای ووڈی سندی کادا وکل ناسما ہوا رکل انہ فی خلق سماوات والارض انہ فی خلق سماوات والارض واختلاف اللیل والنہار لا آیات اللی الالباب سورہ علی مرال وڑی ن அழுதார்கள் இப்போ மீன்களை பொறுத்தவரை குர்ஆனை ஓதினால் அழுவார்கள் குரானை சிந்தித்து அழுவார்கள் ஆனால் குர்ஆனை ஓதும் பொழுது எம்மால் மனதிருப்தியோடு நிம்மதியோடு ஓத முடியவில்லை எங்கே எங்கே அழுவது ஒரு பக்கத்தை ஓதினாலே நாக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது டைம் எல்லாம் பார்த்து பார்த்து ஓத வேண்டியதாக இருக்கு அல்லது பறக்கத்துக்காக சூரத்துல் வாக்கியா சூரத்துல் ரஹ்மான் சூரத்துல் முல்க் சூரத்துல் நாசுன்னு ஜின் டந்து சைத்தான் இருந்து பாதுகாப்புறதுக்காக குரானை ஓதக்கூடிய பலர் இல்லா மஷா அல்லாஹ் எம்மிடத்திலே இருக்கிறார்கள் அல்லா பாதுகாத்து அவர்களை தருகிறார் தன் வாழ்வை மாற்றுவதற்காக ரஹ்மானுடைய எச்சரிக்கைகளை நினைப்பதற்காக அல்லாஹ் தனக்கு செய்த அருளை நினைத்து அழுவதற்காக குரானை ஓதக்கூடியவர்கள் எத்துணை பேர் குரானை ஓதும் போது அழக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர் மிக குறைவு அர்த்தமே தெரியாத எங்கே எது இம்மா மழுதாரனா சேர்ந்து அழலாம் அர்த்தமே தெரியாத ஏன் ஏன் அர்த்தம் தெரியாது ஏன் தெரியாது நாங்கள் அரபி மொழியை படிக்கலை அல்லது அரபியாக பிறக்கலை இங்கிலீஷாக பிறந்தீங்க இங்கிலீஷ் மொழியை கற்றுக்கிட்டால் வேலை கிடைக்கும் கண்ணியமாக இருக்கும் எல்லாட்டையும் பேசலாம் அரபிய கற்றுக்கிட்டால் பேச முடியுமா சம்பாதிக்க முடியுமா சம்பாதிக்க முடியாது சம்பாதிக்கணும்னு ஒரு கண்டிஷன் இருந்துச்சுன்னா எந்த இன்ஸ்டியூட்டில் போய் உட்கார்ந்தாவது எவ்வளவு காசு கட்டியாவது படிக்க தயார் சமூகத்தில் பலர் அல்லாஹ் குரானை ஓதும் போது நபிமார்களும் அவர்களை பின்தொடர்ந்திய சமூகமும் அழுகும்

என்னுடைய சமூகத்தில் தூதரின் சமூகத்தில் இறுதியாக வரக்கூடிய மக்கள் அந்த குரூன் அந்த காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள் அபா உசலா தொழுகையை பாழாக்குவார்கள் அப்பா தொழுகையை வீணடிப்பார்கள் தொழுகையை வீணடித்தால் என்றால் என்ன

நரகத்துடைய சீலும் சலமும் நரக நெருப்புடைய சூடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஓடை நரகத்தில் இவர்களை உண்டு சஹாபாக்களுடைய மாணவர் சொல்கிறார் என்றால் தொழுகையை தாமதப்படுத்துவார்கள் எப்படி தாமதப்படுத்துவார்கள் அசர் வக்து வரும் வரை அசரை தாமதப்படுத்துவார்கள் அடுத்த வக்து வரும் வரை இப்படி தவறி தொழுவார்கள் என்ன என்ற நரகம் அல்லாவுடைய தூதர்டத்தில் கேட்டார்கள் சேதவர்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரே அல்லாதீன ஹுமான் சரா தஹிம்சா தொழுகையிலிருந்து புறமுகம் தொழுகையிலிருந்து பொடுமோக்கா இருப்பார்கள் எண்ணல்லாஹ் கூறுகிறானே இவர்கள் யார் தூதர் சொன்னாகல் ஹுமுல்லதீன யுவ ஹிரூனல் யுவ அன் திஹா இவர்கள் யாரென்றால் இவர்கள் தொழுகையுடைய நேரத்தை தாமதப்படுத்துவார்கள் அர் சொன்ன விளக்கம் محمد رسول الله صلى الله عليه وسلم يقول يا فويل للمصلين ان تلوغيالگان ناسமாகுவர்கள் இந்த لا اله الا الله يا ايها الذين امنوا لا تلهيكم اموالكم ولا اولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فاولئك هم الخاسرون ஈமான் கொண்ட உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ எதுவும் உங்களை அல்லாவின் நினைவில் இருந்து திருப்பி விட வேண்டாம் அப்படி திருப்பினால் நான் நஷ்டவாதிகளாக மாறிவிடுவீர்கள் அகலு தப்சீருடைய எல்லோரும் தப்சீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள் இங்கே அல்லாஹ் அல்லாஹ்வின் நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே அல்லாவின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுவது தொழுகையை உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய செல்வமோ அல்லாவின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்றால் தொழுகையை விட்டு திருப்பி விட வேண்டாம் தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வம் உங்களுடைய வியாபாரம் உங்களுடைய குழந்தை உங்களுடைய குடும்பம் உங்களை திருப்பினால் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள் யோசித்து பாருங்கள் தொழுகையை விடுபவர்களை சிந்தித்து பாருங்கள் தொழுகையை தாமதப்படுத்துவோகளை சிந்தித்து பாருங்கள் தொழுகையை தாமதப்படுத்தினாலே ஒயில் என்ற நரகம் கையா என்ற நரக ஓடை சக்கர என்ற நரகம் அவர்களுக்கு உரித்தாகும் என்றால் தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி தொழுகையை தவற விடுபவன் அல்லாஹுடைய சாபத்திற்குரியவன் கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய வாலிபர்கள் இந்த சமூகத்துடைய பெண்கள் கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்திலே பத்து வயதை கடந்த எல்லோரும் புத்திதம் புத்தி புத்தி உள்ள வயதை கடந்த காலம் இல்லாத காலம் இல்லாத பெண்கள் ஆண்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்ளட்டும் தொழுகையை விடுவது கொலையை விட கொடிய குற்றம் தொழுகையை விடுவது விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம் தொழுகையை விடுவது திருட்டை விட சூதை விட அல்லாவுடைய மார்க்கத்தில் மிகப்பெரிய அநீதம் சிர்க்கு செய்வதற்கு பிறகு மிகப்பெரிய குற்றம் பலர் அறிவதில்லை ஆம் ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்களை எடுத்து சொல்லலாம் தொழுகையை விடுவது தான் கிடையாது தொழுகையை வேண்டுமென்றே நேரம் இருக்கிறது என்று தெரிந்தும் மறதி இல்லாமல் அசதி இல்லாமல் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் கருத்து கிடையாதுங்க